கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கிருபையானது உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 41:4 வசனத்தை பாருங்கள். கர்த்தாவே, என்மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். நல்லா கவனிச்சு பாருங்க. தேவனுடைய இரக்கத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டிய காலத்திலும் கட்டாயத்திலும் இருக்கிறோம். அதையும் மறந்துவிடக்கூடாது. ஏன் தெரியுமா ஐயா? ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பு பாவம் செய்கிறோம், அது வேற. ரட்சிக்கப்பட்ட பின்பு பாவம் செய்தால் அது கொஞ்சம் ஆபத்து. ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு பாவம் செய்தவர்களும் இருக்கிறாங்க. அபிஷேகம் பெற்று ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட பிறகு பாவம் செய்தவர்களும் இருக்கிறாங்க. அதாவது பாவத்தை செய்கிற மனிதன் எல்லா ஸ்தானத்திலும் இருக்கிறான். விசுவாசியா இருந்தாலும் இருக்கிறான், ஊழியக்காரனா இருந்தாலும் இருக்கிறான், பாவியா இருந்தாலும் இருக்கிறான், பரிசுத்தவானா இருந்தாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு காலகட்டத்துல தேவ பிள்ளைகள் பாவத்தை செய்து விடுகிறார்கள். அப்படி பாவத்தை செய்த பொழுது இரண்டு விதமான மக்கள் கூட்டம் இருக்கிறதை பார்க்கிறேன். ஒரு கூட்டம் உட்கார்ந்து, ஓ ரட்சிக்கப்பட்ட நான் பாவம் செஞ்சிட்டேனேன்னு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறான். இன்னொரு கூட்டத்தை பார்த்தா, ஏய் நான் பாவம் செஞ்சேப்பா, கர்த்தர் என் பாவத்தை மன்னிப்பார், I believe, நான் விசுவாசிக்கிறேன், அவர் அதை மன்னிச்சிருவார், அதை எடுத்து போட்டுருவார் அப்படின்னு அட்வான்டேஜ் விசுவாசத்துல ஓடுகிற ஜனங்களையும் பார்க்க முடிகிறது. சில நேரம் இந்த துக்கத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கானே, அவன் 3 நாள் 4 நாள் அழுவான். அப்படி பார்க்கும்போது இவன் ஈஸியா போறது பரவாயில்லையேன்னு தோணும். ஆனா ஈஸியா போறது பரவாயில்லையேன்னு தோணுகிறவன் அடிக்கடி விழுந்து விழுந்து எழும்பிட்டு இருக்கான். இந்த உட்கார்ந்து 4 நாள் அழுறானே, அவன் திரும்ப அடுத்தாப்புல லேசில பாவத்துல விழுவானா? விழவே மாட்டான். அதான் வித்தியாசம். ஆனா தேவ ஜனங்களுக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற ஒரு அருமையான சத்தியம் என்னன்னா, ஒருவேளை நீங்கள் பாவம் செய்வீர்கள் என்று சொன்னால், வஞ்சிக்கப்பட்டு இருப்பீர்கள் என்றால், விழுந்து போனவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், தேவனுடைய இரக்கத்துக்காக ஜெபிக்க வேண்டியது அவசியம். தயவு செய்து அதை ஜெபிக்காம விட்டுறாதீங்க. ஒரு அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன், அவங்க சொன்னாங்க, அவங்க வீட்டுக்கு ஜோமனை கூப்பிட்டு இருந்தாங்க, போயிருந்தேன். தலையில கை வச்சு ஜோமனே போத்துன்னு விழுந்துட்டு, திரும்ப அது சுயநினைவே கிடையாது. திரும்ப எழுப்பி விட்டுட்டு, பிரதர் நான் எங்கள் சபையில் நல்லா ஜெபம் பண்ணுவேன் பிரதர், சபையில் சின்ன சின்ன ஊழியங்கள் செய்வேன், எங்கள் சபையார் எல்லாரும் என் மேலே பாசமாக இருப்பாங்க, நல்லது, நான் ஏன் விழுந்தேன் தெரியல. திரும்ப ஜெபம் பண்ணுங்க. திரும்ப கை வச்சு பொத்துன்னு விழுந்துட்டாங்க. தலையில கை வச்சோன்னா அவங்க சிந்தை அப்படி மயக்கத்துக்கு போயிருது.
மூணாவது வாட்டி அப்படியே விழுந்தாங்க. நான் கேட்டேன், ஏம்மா நீங்கள் ஏதாவது ஒரு கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செஞ்சீங்களாம்மா? கர்த்தரை துக்கப்படுத்துனீங்களா? கொஞ்சம் தயவுசெய்து ஆராய்ஞ்சு பாருங்க. இல்லைன்னா தேவன் அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை இப்படி அனுமதிக்கவே மாட்டார் அப்படின்னு. அப்பந்தான் அந்த அம்மா சொல்லுது, பிரதர் நான் ஒரு தப்பு செஞ்சேன், உண்மைதான் பிரதர், ஒரு குறிப்பிட்ட பாவத்தில் விழுந்துட்டேன், அதை சொல்ல விரும்பலை. அந்த நேரத்தில் ஒரு ஊழியக்கார் வந்தார். அவர் எங்கள் சபையில் பிரசங்கம் பண்ணும்போது சொன்னார், மகளே நீ பாவம் செய்தாய், கர்த்தருக்கு அது மறைந்திருக்கவில்லை, ஆனால் இப்பொழுது கர்த்தர் அதை உனக்கு மன்னிக்கிறார்னு சொன்ன உடனே நான் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஊழியக்காரங்களை கொண்டு என் பாவத்தை மன்னிச்சிட்டீங்களேன்னு அதை எடுத்துட்டு வந்துட்டேன். நான் கேட்டேன், அந்த பாவத்துக்காக நீங்கள் மனஸ்தாபப்பட்டீங்களா? இல்லை. அந்த பாவத்தில் விழுந்துட்டோமேன்னு கண்ணீர் விட்டு அழுது ஜெபம் பண்ணீங்களான்னு? இல்லை. எப்படி அப்படி முடியாமல் இருந்துச்சுன்னு அவங்க சொன்னாங்க, வெறுத்துட்டேன் பிரதர், ரட்சிக்கப்பட்டேனா இவ்வளோ பெரிய பாவத்தில் விழுந்துட்டேனேன்னு வெறுத்துட்டேன். அப்படிப்பட்ட நேரத்தில் எனக்கு இந்த தீர்க்க தரிசனம் வந்ததுனால என் பாவத்தை மன்னிச்சிட்டான்னு இருந்துச்சு. யோசித்து பாருங்க, குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதையா. சில நேரம் நம்ம வந்து பாவத்தை செஞ்சுட்டு போயிருப்போம். அங்கே ஊழியக்காரர் வந்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார், வாழாக்காமல் தலையாக்குவார்னா உனக்கு அறிவு இருக்கணும். நம்ம பாவம் செஞ்சுட்டு வந்திருக்கோமே, இருதயம் கரப்பட்டு வந்திருக்கோமே, அழுக்கா வந்திருக்கோமே, நம்மளை ஆசீர்வதிக்க போகிறாருன்னு சொன்ன உடனே ஆமே நல்லியா தோத்திரம் போட்டுக்கிட்டு வரணுமா? அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிடுங்க, வேண்டான்னு நான் சொல்லலை. ஆனா உங்க பாவத்துக்காக இரக்கத்துக்கு ஜெபம் பண்ணுங்களா? ஜெபம் பண்ணுங்க, கெஞ்சுங்க, அழுங்க, உள்ளம் உடைங்க, ஒரு மனம் திரும்புதலுக்கு ஒப்பு கொடுங்க. அது இல்லாம பிரதர் நான் எங்க வீட்டு பக்கத்துல சாக்கடைக்குள்ள விழுந்துட்டேன், எந்திரிச்சு குளிக்க போகணும்னு நினைச்சேன், பக்கத்து வீட்டு அக்கா பிரியாணி தந்தாங்க, அந்த ஆளை சாக்கடையோட திரும்பியோ? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இனி சாக்கடையில விழுந்து எலும்பி வாராப்பா, பக்கத்து வீட்டு அக்கா பிரியாணி தராங்க, சாக்கடை கையோடு அதை வாங்கி திம்பியோ? இல்லை இல்லை, வீட்டில் போய் அறிவு இருக்குல்ல, வீட்டில் போய் குளிச்சுட்டு வந்து தானே திம்பா. அப்போ நீ பாவத்தில் விழுந்த அன்னைக்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு ஒரு பிரசங்கியார் மூலமா பேசினாலும் உன் பாவத்தை சுத்திகரிக்கிறதுக்கு ஏன் ஜெபிக்காம அப்படியே நாத்தத்தோட வாங்குற? ஆபத்து. தயவு செய்து தெய்வ சமூகத்துல வரும்பொழுது நீங்க எப்படி இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை அறிந்து நிதானித்து தெய்வ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, இரக்கம் கிடைக்கும். அதுக்கு பிறகு நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அப்படி இல்லைன்னா நிறைய பேர் கைவிடப்பட்டவர்களா, வஞ்சிக்கப்பட்டவர்களா, புறக்கணிக்கப்பட்டவர்களா தான் இருப்பீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களை எச்சரித்து புத்தி சொல்றேன். நம்ம ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் தேவனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உங்க சமூகத்துல வருகிற நாங்க குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்சது மாதிரி வரக்கூடாது ஆண்டவரே. ஞானத்தை தாரும், புத்தியை தாரும், கிருபையை தாரும், பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய ஸ்தாக்கியத்தை தந்து நடத்தும். உங்க அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்களை விட்டு விலகாம இருக்கட்டும். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து எடுத்து நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.